உங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க இந்த 12 உணவுகள் உங்களுக்கு உதவும் என்பது தெரியுமா? வாங்க அந்த 12 உணவுகள் என்ன என்பதை பார்க்கலாம். தர்பூசணி, நீரளவு அதிகமாக இதில் உள்ளது. இது நச்சுக்களை வெளியேற்றி சிறுநீரக செயல்பாட்டை ஆதரிக்கும். ஆப்பிள், நார்சத்து மற்றும் வீக்க எதிர்ப்பு சேர்மங்கள் நிறைந்துள்ளது. சிறுநீரக ஆரோக்கியத்தை இது மேம்படுத்தும். ப்ளூபெரி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்துள்ளது. சிறுநீரகத்தை ஆக்சிடேட்டிவ் சேதத்திலிருந்து இது பாதுகாக்கும். முட்டைக்கோஸ், பொட்டாசியம் குறைவாக உள்ளது. இது சிறுநீரகத்திற்கு ஏற்ற உணவு. காலிஃப்ளவர், வைட்டமின் சி மற்றும் நார்சத்து நிறைந்தது. சிறுநீரக வீக்கத்தை இது குறைக்கும். பூண்டு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் நிறைந்துள்ளது. வீக்கத்தை குறைத்து சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். வெங்காயம், பொட்டாசியம் குறைவாக இருப்பதால் அவை சிறுநீரகத்திற்கு ஏற்றதாக இருக்கும். அதே வேளையில் உங்கள் உணவுக்கு சுவையையும் சேர்க்கின்றது. ரெட் பெல் பெப்பர்ஸ், பொட்டாசியம் குறைவாகவும் வைட்டமின் சி அதிகமாகவும் உள்ளது. சிறுநீரக செல்களை இது பாதுகாக்கும். கிரான்பெரி, சிறுநீரக தொற்றுகளை தடுக்கும் மற்றும் சிறுநீரக ஆரோக்கியத்தை ஆதரிக்கும். ஆலிவ் ஆயில், ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்துள்ளது. இது வீக்கத்தை குறைத்து சிறுநீரக செயல்பாட்டை ஆதரிக்கும். மீன், சால்மன் போன்ற மீன்கள் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளதால் சிறுநீரக வீக்கத்தை இது குறைக்கும். முட்டை, முட்டையின் வெள்ளைக்கரு குறைந்த பாஸ்பரஸ் புரதம் கொண்டது. சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு இது ஏற்றது. இந்த 12 சிறுநீரக ஆரோக்கிய உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்தால் உங்கள் சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கும். இன்றே இவற்றை உணவில் சேர்க்கவும்.